ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடம் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு சிகிச்சை அளித்த ஐந்து மருத்துவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனுக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட பயணத்திற்காக அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அன்று இரவு ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு மறுதினம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டார். சில நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்ற பின்னர் தன்னுடைய மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு பிணையில் செல்ல அனுமதி பெற்றதுடன் சிகிச்சையின் பின்னர் அவர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு சிகிச்சை மேற்கொண்ட ஐந்து மருத்துவர்களிடம் தற்போது குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.